எதற்காக எதிர்க்கட்சிகள் வந்து இதை எதிர்க்கிறீங்க அப்படின்னு கேட்கலான்னு இருந்தேன். இப்ப நீங்க சொன்னதை வச்சு எதுக்காக எதிர்க்கிறீங்க அப்படிங்கறது வந்து தெரிஞ்சு போச்சு. ஆனா ஒன்றிய அரசு என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் சிறுபான்மையினரோட ஓட்டுக்காக தான் எதிர்க்கட்சிகள் வந்து எதிர்க்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கிறாங்க.
பெரும்பான்மையினுடைய ஓட்டுகளை பெறுவதற்காக தான் அவங்க இந்த சட்டத்தை கொண்டு வராங்க. தமிழ்நாடு மட்டும் தாங்க விலகி நிற்கிது, தமிழ்நாடு மட்டும் தான் தனியாக இருக்குது. கேட்டால் நம்ம தனி தமிழ்நாடு கேட்குறோன்னு அவங்க போய் சொல்லுவாங்க. இல்லை, பெரியாரால், அண்ணாவால், கலைஞரால், திராவிட இயக்க சித்தாந்தத்தால் தமிழ்நாடு தனித்து இயங்குது, மதத்துக்குள்ளே போகலை. மற்ற நாடுகளில் இஸ்லாமியர்களை ஒடுக்குகிற போது அவர்களால் வந்து இந்துக்களை வந்து ஒருமைப்படுத்த முடியுது. சாதி கடந்து, மொழி கடந்து நாமெல்லாம் இந்துக்களுங்கிற உணர்வை அவர்களால் பெற முடிகிறது. அது இங்கே பெற முடியாததுக்கு போனது காரணம் பெரியார், அண்ணா, கலைஞர். நாங்கள் வந்து தமிழர்கள், எங்களுக்கு மொழி தான் முக்கியம், எங்களுக்கு மதம் முக்கியம் அல்ல. நாங்கள் சைவர்கள், நாங்கள் வைணவர்கள், நாங்கள் கௌமாரம், முருகனை கும்பிடுவோம், சிவனை கும்பிடுவோம், விஷ்ணுவை கும்பிடுவோம், பிள்ளையாரை கும்பிடுவோம். எங்களுடைய வழிபாட்டு முறைகள் என்பது வேறு. ஆனால் இந்துன்னு சொல்லி என்னை ஏமாத்தாத, இந்து என்று சொல்வது எனக்கு வந்து உடன்பாடு அல்ல. நாங்கள் வந்து வழிபாட்டு முறையும் அரசு நிர்வாகத்தையும் ஒன்றா பார்க்க மாட்டோம் என்று சொல்லக்கூடிய புரிதலை நமக்கு நம்ம தலைவர்கள் உருவாக்கியிருக்கிறாங்க. ஒரு உதாரணம் சொல்கிறேனே, நாங்கள் வந்து வக்ஃப் போர்டு சட்டத்தை வந்து அறிமுகப்படுத்துகிற போது, அந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழு கொடுத்ததில்ல, அந்த அறிக்கையை அறிமுகப்படுத்துகிற போது எதுக்குறோம். நூற்றி ஐம்பது பேர் வெளில போய் நிற்கிறோம். அந்த நடு மையம் மண்ட மைய மையத்தில் போய் நின்று சத்தம் போடுறோம், இந்த சட்டம் தப்பு, கொண்டு வரக்கூடாதுங்கிறோம். அதுக்கு அவங்க என்ன சொல்லணும்? பயப்படாதீங்க, உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குன்னு சொல்லணும்ல. பாரத் மாதாக்கு ஜிங்கிறாங்க. அப்போ பாரத் மாதாவுக்கு ஜின்னு சொன்னால் இஸ்லாமியர்களுக்கு எதிராக நீ கோஷம் போட்டீங்கன்னா பாரத் மாதாக்கு ஜிக்கு வந்து முஸ்லீம் கிடையாது, பாரத் மாதாக்கு ஜி வந்து கிறிஸ்தவர்கள் கிடையாது, பாரத் மாதாக்கு ஜி வந்து இங்கே மாட்டுக்கறி சாப்பிட்ற யாரும் கிடையாது, தலித் உட்பட. அப்போது தலித் நீங்களாக, இஸ்லாமியர்கள் நீங்களாக, கிறிஸ்தவர்கள் நீங்களாக, மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் நீங்களாக ஒரு சமுதாயத்தை நீங்கள் இந்து சமுதாயம், இந்து நாடுன்னு சொன்னால் நீங்கள் யாருக்காக வடிவமைக்கிறீங்க? நாங்களா சொல்கிறோம். அப்போ polarisation is not for Muslim, you want you want to create polarisation for Hindus. அப்போ இந்து பெரும்பான்மை மக்களுடைய ஓட்டை வாங்கிட்டா இவங்க அவ ஓட்டு போட வேண்டிய அவசியம் இல்லைன்னு நீங்கள் வக்கரத்தை கொண்டு வரீங்க. அதனால தான் நாடாளுமன்ற பிஜேபியில் எத்தனை எம்பி இருக்காங்க? பிஜேபியில் முஸ்லீம் எம்பி எத்தனை பேர்? ஒரு எம்பி கூட இல்லை லோக்சபாவில். இந்த இந்த ஆயோகத்தில் எங்கேயாவது நடந்திருக்கா? அப்போ இந்த நாடு முஸ்லீம்களுக்கான நாடு அல்ல. நீங்கள் இரண்டாந்தர குடிமக்கள் தான், நீங்கள் எங்கே வாழலாம், எங்களை ஆளக்கூடாது, நாடாளுமன்றத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு வக் வக்கரமாக சொல்லக்கூடிய ஒரு அரசாங்கம் இந்த அரசாங்கம். இதை எதிர்த்து போராடக்கூடிய புரிதல் எல்லாத்துக்கும் இருக்குமான்னு சொல்ல முடியாது, இருக்குது. ஆனால் போதுமான புரிதல் கொண்டிருக்கிற ஒரே நாடு தமிழ்நாடு. இன்னும் சொல்ல போனால் இந்த சட்டத்தை வன்மையாக படித்து இது இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஆபத்தை உண்டாக்கும் என்று எங்களுக்கெல்லாம், எனக்கோ அந்த குழுவில் இருக்கிற அப்துல்லாவுக்கோ, எங்களுக்கு வந்து அதாவது பிளாங்க் செக்னு சொல்லுவாங்கல்ல, நீங்கள் வந்து எவ்வளோ உக்கிரமாக எதிர்க்க முடியுமோ, எந்த எக்ஸ்டெண்ட்டுக்கு போக முடியுமோ, இது சிறுபான்மை மக்களுக்கு, தமிழ்நாட்டில் மக்கள் இல்லை, இந்தியாவில் இருக்கிற சிறுபான்மை மக்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு திராவிட இயக்கத்துக்கு உண்டு என்று சொன்னவர் எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழக தலைவர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். அதனால தான் நாங்கள் தான் டீச் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வக்ஃபு ஆக்டினுடைய இம்பேக்ட் என்ன, விளைவுகள் என்ன ஆகும்னு நாங்கள் தான் அங்கே சொல்லிகிட்டு இருக்கோம். நாங்கள் சொல்லி சொல்லி தான் வந்து மற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஓ இவ்வளோ இருக்கான்னு வர்றாங்க.